ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுடைய gadget news seven Prabhu. Okay, நம்ம இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, நான் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த வீடியோவில் வந்து ரூட் பண்ண மொபைலில் ஆட் எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது, அதை பற்றி ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். இப்போ நம்ம என்ன ஆட் அவேன்னு அந்த அப்ளிகேஷன் நேமு. இப்போ நம்ம இது என்ன பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரூட் பண்ணாத மொபைலில் எப்படி நம்ம ஆட் தடுக்கிறது. அதுக்கு ரெண்டு மெத்தடு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மொபைல் டேட்டா யூஸ் பண்ணுறவங்களுக்கும் வைஃபை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த ஆட் பிளாக் ப்ளஸ்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலே லிங்க் இருக்குது, ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த ஃபில்டரிங் வந்து ஆஃபில் இருக்கலாம், இல்லாட்டி ஆன் ஆன்லேயே இருக்கட்டும், ஆனில் இருக்கணும். தென் ஃபில்டர் சப்ஸ்கிரிப்ஷனில் ஈஸி லிஸ்ட் கொடுத்து ரீலோட் கொடுங்க. ரீலோட் கொடுத்துட்டு ஹோம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க. தென் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செட்டிங்ஸ்குள்ளே போய் மோர் அண்டு என்ன சொல்லலாம், mobile network and access point, நீங்கள் என்ன சிம்மில் நெட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி இதையும் செலக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராக்ஸி பார்ட் இதில் வந்து எம்டியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ப்ராக்ஸியில் வந்து லோக்கல் கோஸ்ட் எல்ஓசிஏஎல் ஹெச்ஓஎஸ்டி இது கொடுத்துட்டு அண்டு பார்ட்டில் வந்து two zero two zero port. Okay, இப்போ வந்து சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ உங்கள் மொபைலில் ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் பண்ண முடியாது, ஏன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் ரெக்கா இது பண்ணிடுங்க. இது ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு then again ad block plus open பண்ணி ஈஸி லிஸ்ட் கொடுத்து ரீலோடு கொடுத்துருங்க. இவ்வளோ தான் வேலை. இந்த வைஃபைக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் எந்த நெட்வொர்க் யூஸ் பண்ணுவீங்க கண்டினியூவாக ப்ரெஸ் பண்ணால் அந்த மோடிஃபை நெட்வொர்க் வரும். அட்வான்ஸ் ஆப்ஷன் கொடுங்க, ப்ராக்ஸி அண்டு ப்ராக்ஸி கொடுங்க. அதாவது ப்ராக்ஸி இது கொடுத்துட்டிங்கன்னா மேனுவல் வரும். ஏதோ மேனுவல் வரும். மேனுவலில் இங்கே வந்து லோக்கல் கோஸ்ட்டு அண்டு இங்கே வந்து டூ ஜீரோ டூ ஜீரோ இது கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அந்த செட்டிங்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கு இப்போ வைஃபைல அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ இதே தான் சேம் ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபில்டர் பண்ணிடுங்க. ஓகே, இவ்வளோ தான் வேலை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்புறம் நம்ம பேஜ் இருக்கு, நான் காட்டுறேன். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் இன்வைட் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் லோடிங் ஆகுது. ஆ இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேஜ் நான் காட்டுறேன். நீங்கள் மறக்காமல் போய் லைக் அண்ட் ஷேர் லைக் பண்ணிக்கோங்க. ஏதோ gadget seven computer tips and software இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா கணினி தம கம்ப்யூட்டர் சம்மந்தமானது, ஆண்ட்ராய்டு சம்மந்தமான எல்லாமே டெக்ஸ்ட் மூலமாகவும் அண்ட் சம்டைம் வீடியோ மூலமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதையும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்னொரு பேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட்ஜெட் நியூஸ் செவன். இந்த கேட்ஜெட் நியூஸ் செவன் பேஜையும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நம்ம வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.